நம்ம ஹல்க பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பாக்ஸ்க்குள்ள வச்சு சீல் பண்ணி வச்சிருக்கான் பகீரா. ஹல்கால பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அசைய கூட முடியல. ஹல்கோட உருவத்தை எடுத்து பகீரா பாத்தீங்கன்னா ஹல்கா பாத்தீங்கன்னா மாறிடுறான். இப்போ ஒரிஜினல் ஹல்கு பாத்தீங்கன்னா கண்ணாடி பாக்ஸுக்குள்ள ஃப்ரீஸா நின்னுகிட்டு இருக்கான். பகீரா ஹல்கா மாறி சிட்டிக்குள்ள இறங்கி சிட்டியை பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் மக்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அடிச்சு பறக்க விட்டுக்கிட்டு இருக்கான். பகீரா ஹல்கா மாறினதுனால ஹல்கோட மொத்த பவர்ஸும் பாத்தீங்கன்னா இப்ப பகீராவுக்கு கிடைச்சிருக்கு. அந்த பவர்ஸை யூஸ் பண்ணி நம்ம இந்தியன் சிட்டியை பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்கான்.
சார், ஹல்க் சிட்டிக்குள்ள இறங்கி நம்ம சிட்டி அடிச்சு நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கான் சார். ஹல்க் கிட்ட நெருங்கவே முடியல. மக்கள் எல்லாத்தையும் அடிச்சு பறக்க விட்டுட்டு இருக்கான் சார். இப்படியே விட்டா நம்ம மொத்த இந்தியன் சிட்டி அழிச்சு நாசமாக்கிடுவான் சார்.
ஹல்க தடுத்து நிறுத்த நம்மளால நிச்சயமா முடியாது
சார். அதுக்காக நம்ம என்ன வேடிக்கை பார்க்க முடியும்? நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும் சார். இல்லைன்னா மொத்த சிட்டி அழிச்சிருவாங்க சார்.
டெலக்ஸ். நம்ம ஒரு மனுஷனா யோசிச்சா நம்மளால அவனை எதுவுமே பண்ண முடியாது. போலீஸ்கார மைண்டோட யோசிக்கணும். அப்பதான் ஹல்க லாக் பண்ண ஏதோ வழி கிடைக்கும்.
சார், நமக்கு இப்ப டைம் ரொம்ப கம்மியா இருக்கு சார். ஹல்க் எப்படியாவது நம்ம தடுத்தாகணும் சார். என்ன சார் இப்ப பண்ண போறோம் நம்ம?
ஹல்க் இது தனியா பண்றதுக்கு சான்ஸே இல்ல. ஹல்குக்கு யாரா ஹெல்ப் பண்றாங்க. ஹல்குக்கு ஹெல்ப் பண்றவங்கள மட்டும் நம்ம தூக்கிட்டா போதும். அசால்ட்டா ஹல்க லாக் பண்ணிடலாம்.
சார், ஹல்குக்கு யார் சார் ஹெல்ப் பண்றா? அவங்கள எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
டெலக்ஸ், வெரி சிம்பிள். ஹல்கோட ஃப்ரெண்ட்ஸ் யாரு? சோஃபியா, பிராங்க்லின். கண்டிப்பா நம்ம சிட்டி அழிக்கிறதுக்கு சோஃபியாவும் பிராங்க்லின் தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருப்பாங்க.
சார், என்ன சார் சொல்றீங்க? நம்ம சோஃபியாவும் பிராங்க்லினை போய் இப்படி சொல்றீங்க? இல்ல சார், இதை நான் நம்ப மாட்டேன் சார். நான் இதை ஒத்துக்கவும் போறதில்ல சார். நம்ம சிட்டியை பெரிய பெரிய ஆபத்துல இருந்து தான் காப்பாத்திருக்காங்க. நிச்சயம் அவங்க இதை பண்ணிருக்க சான்ஸே கிடையாது சார்.
டெலக்ஸ், நான் சொல்றதை மட்டும் தான் நீ செய்யணும். வித்தின் 2 ஹவர்ஸ்ல பிராங்க்லினையும் சோஃபியாவையும் அரெஸ்ட் பண்ணணும். புரிஞ்சுதா?
முடியாது சார், அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியாது. நம்ம இந்தியன் சிட்டி மக்களையும் நமக்கும் எவ்வளவு உதவி தெரியுமா அவங்க பண்ணிருக்காங்க. அதையும் தாண்டி அவங்க எல்லாம் நமக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க சார். நம்ம எப்படி சார் இதை பண்றது?
டெலக்ஸ், நீ ஒரு போலீஸ்காரன், போலீஸ்காரன் மாதிரி நடந்துக்கோ. சட்டத்துக்கு முன்னாடி அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, சித்தப்பன், பெரியப்பன், ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் கூட அதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம அவங்க மேல ஆக்ஷன் எடுத்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறவன் தான் உண்மையான போலீஸ்காரன் டெலக்ஸ். நீ உண்மையான போலீஸ்காரனா இருந்தா இன்னும் 1 ஹவர்ல நீ சோஃபியாவை அரெஸ்ட் பண்ணி காட்டணும்.
எஸ் சார், நான் அரெஸ்ட் பண்றேன் சார். நான் ஒரு உண்மையான போலீஸ்காரன்றதை உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் சார். இன்னும் 1 ஹவர்ல சோஃபியா அரெஸ்ட் பண்ணி காட்டுறேன் சார்.
நீ சோஃபியாவை அரெஸ்ட் பண்ணு, நான் போயிட்டு பிராங்க்லினை அரெஸ்ட் பண்ணிட்டு வரேன். ரெண்டு பேரும் எக்காரணம் கூட தப்பிச்சிட கூடாது, புரிஞ்சுதா?
Okay sir.
சிங்கம் சாரும் டலக்ஸும் பாத்தீங்கன்னா காரை எடுத்துக்கிட்டு நம்ம சோஃபியாவையும் பிராங்க்லினையும் அரெஸ்ட் பண்றதுக்காக பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் மண்டோடு பாத்தீங்கன்னா பகீராவை பாக்குறதுக்காக பைக்கில் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான்.
ஓய் பகீரா, அப்படியே அச்சசரம் ஹல்கு மாதிரியே மாறிட்டேடா.
மண்டவோட ஹல்கோட உருவம் மட்டும் எனக்கு வரல, அவனுடைய ஒட்டு மொத்த பவர்ஸும் எனக்குள்ள வந்துருச்சு. ஹல்கோட பவரை பயன்படுத்தி இந்தியன் நியூ சிட்டியை முதல்ல அழிச்சு தர மட்டமாக்கிட்டு அதுக்கப்புறம் இந்தியன் பழைய சிட்டிக்குள்ள இறங்கி இந்த சிட்டியை அடிச்சு நாசம் பண்றேன்டா. இனி நம்ம நினைச்சது ஒவ்வொன்னா நடக்க போகுது மண்டவோடு.
பகீரா, எனக்கு ஒரு டவுட்டு, போலீஸ்காரங்க உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டா நீ என்ன பண்ணுவ?
போடா மண்டவோடு முட்டாள். இப்ப நான் யாரோட உருவத்துல இருக்கேன்? ஹல்கோட உருவத்துல இருக்கேன். நான் என்ன பண்ணாலும் இது எல்லாம் ஹல்கு பண்றதான் போலீஸ்காரங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, சோஃபியாவையும் பிராங்க்லினையும் இந்நேரத்துக்கு போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ண போயிருப்பாங்க. இனி என் இஷ்டப்படி இந்த உலகத்தை முழுசா அழிச்சு காட்டுவேன். பேரும் பணமும் புகழும் இந்த உலகமும் எனக்கு வந்து சேரும். பழியும் கெட்ட பேரும் அந்த சோஃபியாவுக்கும் பிராங்க்லினுக்கும் ஹல்குக்கும் போய் சேரும்.
பகீரா, இத்தனை நாள் நம்ம போட்டது ஜிஜிபி பிளானு, இப்ப போட்டிருக்க பிளானு ஃபயர் பிளானு.
மண்டோட இன்னொரு விஷயம், நான் சொல்றத கவனமா கேளு. ஹல்க ஒரு கண்ணாடி பாக்ஸ்குள்ள வச்சு ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கேன். நீ சீக்கிரம் போய் கண்ணாடி பாக்ஸுக்குள்ள இருக்கிற ஹல்கோட உருவத்தை பிளாஸ்ட் பண்ணி அழிச்சிடு.
பகீரா, எதுக்கு ஹல்கோட உருவத்தை அழிக்க சொல்ற?
டே மண்டவோடு, ஹல்கோட உருவத்தை அழிச்சிட்டா நிரந்தரமா நான் ஹல்கோட உருவத்திலே தங்கிடுவேன். அதுக்கப்புறம் என்கிட்ட ஒருத்தராலையும் நெருங்க கூட முடியாது. முழுசா நான் எப்பயுமே ஹல்காவே இருந்துருவேன்.
ஐயோ, சூப்பர் சூப்பர் பகீரா, வேற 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 லெவல் பகீரா. எப்படி பகீரா இந்த மாதிரி யோசிக்கிற? பகீரா, அப்ப நான் உடனே போய் அந்த ஹல்கோட உருவத்தை அழிச்சிடுறேன்.
சரி, நான் புது சிட்டி நோக்கி கிளம்புறேன். புது சிட்டி அழிச்சிட்டு ஸ்ட்ரைட்டா இந்தியன் பழைய சிட்டிக்கு வந்துடுறேன்.
மண்டவோடு பாத்தீங்கன்னா பைக்ல கிட்டு கிட்டுன்னு ஏறி பைக் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹல்கோட உருவத்தை அழிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கான். நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா பீச்சுக்கு போய் சில் பண்றதுக்காக பாத்தீங்கன்னா வீட்ல இருந்து கிளம்பி கிட்டு கிட்டுன்னு காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா வீட்ல இருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கான். அப்போ சிங்கம் சார் பாத்தீங்கன்னா நம்ம பிராங்க்லின் காரை பாத்தீங்கன்னா கன் பாயிண்ட்ல லாக் பண்ணி நின்னுகிட்டு இருக்காரு.
பிராங்க்லின் கார்ல இருந்து கீழே இறங்கி கையை தூக்கிட்டு ஓரமா போய் நில்லு, காரை விட்டு இறங்குடா.
பிராங்க்லின் குழம்பி போய் கார்ல இருந்து கீழே இறங்கி ஓரமா போய் பாத்தீங்கன்னா நிக்கிறான். சிங்கம் சார், உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? என்ன எதுக்கு இப்படி கன் பாயிண்ட்ல நிக்க வச்சிருக்கீங்க?
டேய் பிராங்க்லின், ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காதடா. ஹல்க சிட்டிக்குள்ள இறக்கி நம்ம இந்தியன் சிட்டியை அழிச்சு நாசம் பண்றதுக்காக ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்டு இப்ப ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா?
சார் என்ன சொல்றீங்க? ஹல்கி நம்ம சிட்டி அழிச்சுக்கிட்டு இருக்கானா?
ஐயோ எப்பா, என்னடா இந்த மாதிரி நடிக்கிற?
நீ நடிச்சது போதும், you are under arrest. சீக்கிரம் வந்து கார்ல ஏறா. உன்னை கஸ்டர்ட்ல எடுத்து செல்லுகளை போட்டு லாடம் கட்டினா தான்டா எல்லாம் உண்மையை நீ கக்குவ.
இதுக்கு பின்னாடி வேற யாரோ ஒருத்தர் இருக்கான் சார், ப்ளீஸ் என்ன போக விடுங்க. அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு உங்க கண்ணு முன்னாடி நான் நிறுத்துறேன்.
டே டே பிராங்க்லின், அப்படியே தப்பிச்சு போக பிளான் பண்றியா? ஒழுங்கா வந்து காருக்குள்ள ஏறிடு, இல்ல இங்கே உன்னை என்கவுண்டர்ல போட்டு தள்ளிடுவேன்.
சார், நான் திரும்பவும் சொல்றேன், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்னை போக விட்டீங்கன்னா ஹல்கை தடுத்து ஹல்குக்கு என்னாச்சு, இதெல்லாம் யாரு பண்றன்றதை கண்டுபிடிச்சி நம்ம இந்தியன் சிட்டியை காப்பாத்திடுவேன்.
டே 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 டே, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இளிச்ச வாய மாதிரி தெரியுதா? ஹல்குக்கு புது சிட்டியும் நியூ சிட்டியும் அழிக்கிறதுக்கு ஸ்கெட்சை போட்டு கொடுத்துட்டு இங்க ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா? இங்க பார், ஃபைனல் வார்னிங் உனக்கு. இப்ப நீ ஒழுங்கா வந்து கார்ல ஏறல, உன் நெத்தி பொட்டுல புல்லட்டை இறக்கிடும்டா.
சிங்கம் சார், இதுதான் உங்க முடிவுன்னா என்னால உங்ககிட்ட சரண்டர் ஆக முடியாது. சாரி சார், எனக்கு இதை விட வேற வழி தெரியல.
பிராங்க்லின் சொன்னா கேளு. Don't move, don't move Franklin, போகாத சொன்னா கேளு.
சிங்கம் சார் சொல்ல சொல்ல நம்ம பிராங்க்லின் காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா வேகமா போயிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து கிளம்பி கிருட்டு கிருட்டுன்னு காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு வேகமா பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. அப்போ வழியில நம்ம சோஃபியா காரை பாத்தீங்கன்னா கன் பாயிண்ட்ல நம்ம டெலக்ஸ் பாண்டியன் சார் பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்துறாரு.
சோஃபியா ஒழுங்கா சொல்றேன், கார்ல இருந்து கீழே இறங்கி கையை தூக்கிட்டு ஓரமா போய் நில்லு.
மிஸ்டர் டெலக்ஸ் பாண்டியன், உங்களுக்கு என்ன கிறுக்கு இருக்கு, ஏதாவது புடிச்சு போச்சா? என்ன எதுக்கு இப்படி கன் பாயிண்ட்ல நிக்க வச்சிருக்கீங்க?
ஏய் சோஃபியா, சும்மா ஆக்டிங்க போடாத. நீயும் பிராங்க்லினும் சேர்ந்து இந்தியன் சிட்டி அழிக்கிறதுக்கு ஸ்கெட்ச் போட்டு ஹல்க் கையில கொடுத்து இப்ப ஹல்க் இந்தியன் சிட்டி அழிச்சுக்கிட்டு இருக்கான்.
சார், நீங்க என்ன சொல்றீங்க? ஹல்க் இந்தியன் சிட்டியை அழிச்சுக்கிட்டு இருக்கானோ?
சோஃபியா, இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்ல, ஒழுங்கா வந்து கார்ல ஏறிடு, இல்ல உன் நெத்தி புடல புல்லட்டை இறக்கிடுவேன்.
நம்ம சோஃபியா சொல்றதை கேட்காம டெலக்ஸ் பாண்டியன் பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியா ஷூட் பண்றதுக்கு தயாராகிறாரு. நம்ம சோஃபியா கிட்டு கிட்டுன்னு காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு தப்பிச்சு போயிடுறா. இன்னொரு பக்கம் ஹல்கோட உருவத்துல இருக்கிற பகீரா ஒரு மிகப்பெரிய மான்ஸ்டர் பகீரா ஹல்கா பாத்தீங்கன்னா மாறி இப்போ புது சிட்டி அழிக்கிறதுக்கு வெறி பிடிச்சி பாத்தீங்கன்னா சுத்திக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லினை பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க எல்லாம் துரத்திட்டு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா கார்ல ஹை ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியாவும் போலீஸ்காரங்க விடாம பாத்தீங்கன்னா துரத்திக்கிட்டே இருக்காங்க. நம்ம சோஃபியாவும் பாத்தீங்கன்னா டாப் கீர் போட்டு போய்கிட்டே இருக்கிறான். இன்னொரு பக்கம் மண்டவோடு பாத்தீங்கன்னா நம்ம ஹல்கோட உருவத்தை அழிக்கிறதுக்காக ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா பைக்ல போய்கிட்டு இருக்கான். மண்டவோடு மட்டும் நம்ம ஹல்கோட உருவத்தை அழிச்சிட்டானா இனி பகீரா வந்து நிரந்தரமா நம்ம ஹல்கோட உருவத்திலே இருந்துருவான். அதுக்கப்புறம் ஹல்கோட உருவத்திலிருந்து பகீராவை பிரிக்கவே முடியாது. பகீரா உலகத்தையே அழிச்சு சர்வநாசம் ஆக்கிடுவான். மண்டோட பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி போயிட்டு இருக்கான் நம்ம ஹல்கோட உருவத்தை அழிக்கிறதுக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியாவையும் பிரான்கினையும் பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க வெறி பிடிச்சி துரத்திக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் ஹல்க் உருவத்துல இருக்கிற பகிரா பாத்தீங்கன்னா இப்ப புது சிட்டி அழிக்கிறதுக்காக தயார் நிலையில இருக்கிறான். காய்ஸ், மண்டோடு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஹல்கோட உருவத்தை அழிக்க போயிட்டான். நம்ம ஹல்கோட உருவத்தை அழிக்க கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பார்ட் 2 அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணா மட்டும்தான் நம்ம பிராங்க்லினுக்கும் சோஃபியாவும் தெரியப்படும். அப்படி அவங்களுக்கு தெரியப்பட்டாதான் உடனே சோஃபியாவும் பிராங்க்லினும் சேர்ந்து மண்டோட தூக்கி பொல பொலன்னு பொளந்துட்டு நம்ம ஹல்கோட உருவத்தை காப்பாத்தி பகிராவை பிடிச்சி பொல பொலன்னு பொளந்து பழைய மாதிரி நம்ம ஹல்கை மாத்தி பகிராவை தனியா பிரிச்சு நம்ம ஹல்கை தனியா கொண்டு வர முடியும். நீங்க மட்டும் இந்த வீடியோக்கு லைக்கே போடலன்னா மண்டவோடு ஸ்ட்ரைட்டா போய் நம்ம ஹல்கோட உருவத்தை அழிச்சிடுவான். ஹல்கோட உருவத்தை அழிச்ச அடுத்த செகண்ட் பகீரா நிரந்தரமா நம்ம ஹல்கோட உடம்புலயே தங்கிடுவான். அதுக்கப்புறம் ஹல்கோட ஒட்டுமொத்த பவரும் பகீரா கையில போயிடும். ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்க கமெண்ட் பண்ணாதான் நம்ம சோஃபியாவுக்கும் பிராங்க்லினுக்கும் தெரியப்படும்.